வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, C B S school, EDUSTAR C B S international school இருக்கு இல்லையா, அந்த ஸ்கூல் பக்கத்தில் ரெண்டு D T C P approval plot வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் EDUSTAR இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், அதுக்கு பக்கத்துலேயுமே மீனாட்சி அவென்யூ, அந்த ஸ்கூலுக்கு முன்னாடியே வந்துடும். காம்பவுண்ட் பக்கத்தில் இந்த மீனாட்சி அவென்யூ வரும். அந்த மெயின் ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டும் மூணாவது பிளாட்டும் வந்திருக்கு மீனாட்சி அவென்யூவில். ஒவ்வொரு பிளாட்டும் மூணு மூணு சென்ட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு ஒவ்வொன்றும் மூணு சென்ட்டு. ஒரு பிளாட்டும் வாங்கிக்கலாம், ரெண்டு பிளாட்டும் சேர்ந்து வாங்கிக்கலாம். D T C P approval plot, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்டில் மெயின் ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு மூணாவது பிளாட்டு வரும். மீனாட்சி அவென்யூ. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு அஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு அஞ்சு லட்சம். ஒரு பிளாட்டாகவும் வாங்கிக்கலாம், ரெண்டு பிளாட்டாகவும் வாங்கிக்கலாம். மூணு மூணு சென்ட்டு, டோட்டலாக ஆறு சென்ட்டு. Thank you friends.